வாழைப்பழமும் கோதுமை மாவும் இருந்தால் போதுங்க, வீட்லேயே ஈஸியாக சாஃப்டாக கடாயிலேயே நம்ம கேக் பண்ணிடலாம். பீட்டர் வேண்டாம், அவன் வேண்டாம், மிக்சி கூட வேண்டாங்க. வீட்டில் இருக்க பொருட்கள் மட்டுமே போதும். சூப்பராக சாஃப்டாக ஹெல்த்தியான பொருட்களை வச்சு ரொம்ப ரொம்ப ஈஸியாக எப்படி கேக் செய்கிறது அப்படின்னு தாங்க பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணும்போதே உங்களுக்கு பர்ஃபெக்டாக வந்துடும். அளவுகளை கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதுக்கு ரெண்டு மீடியம் சைஸ் வாழைப்பழம் எடுத்திருக்கேன். பெருசாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு வாழைப்பழம் எடுத்துக்கிட்டாலே போதுங்க. வாழைப்பழத்தோட தோலை உரிச்சிட்டு ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்குங்க. நம்ம இன்றைக்கி சின்ன சைஸ்க்கு தான் கேக் செய்கிறோம், அதனால் ரெண்டு வாழைப்பழம் நான் சேர்த்துருக்குறேன். இதை ஒரு ஃபோர்க் வச்சு நல்லா மசிச்சு எடுத்துக்குங்க. வாழைப்பழம் கனிஞ்ச பழமாக இருந்துச்சுன்னா நமக்கு மசிக்கிறதுக்கும் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நல்லா மசிச்சு எடுத்துக்குங்க, கட்டிகள் இல்லாத அளவில். அப்போ தான் நமக்கு வந்து கேக்லேயும் கட்டி கட்டியாக இல்லாமல் இருக்கும். அடுத்து இன்க்ரீடியன்ட்ஸ் சேர்த்துடலாம். இதில் அரை கப் அளவு நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்குறேன். ஹெல்த்தியான இன்க்ரீடியன்ட்ஸ் அப்படிங்கிறனால எல்லாமே ஹெல்த்தியாக தான் சேர்த்துருக்கேங்க. ஒரு முட்டையும் இதில் உடச்சி சேர்த்துக்கலாம். முட்டை வந்து ரொம்ப சில்லுன்னு இருக்கக்கூடாது. ஃப்ரிட்ஜில் இருந்துச்சு அப்படின்னா அதை எடுத்து வெளியில் வச்சு ரூம் டெம்பரேச்சர் வந்ததுக்கப்புறம் உடச்சி சேர்த்துக்குங்க. அரை டம்ளர் அளவு நெய்யை லைட்டாக உருக்கிட்டு சேர்த்துருக்கேன். இந்த கிளைமேட்டுக்கு நெய் ரொம்ப திக்காயிருது, அதனால் லைட்டாக உருக்கிட்டு சேர்த்துருக்கேன். நெய் வீட்டில் செய்கிறது நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம், வேணுங்கிறவங்க செக் பண்ணி பாருங்கள். இதை சேர்த்துட்டு நல்லா பீட் பண்ணிக்கோங்க. சர்க்கரை வந்து நமக்கு நல்லா கரையணும், அதனால் ஃபோர்க் வச்சு இந்த அளவுக்கு நல்லா பீட் பண்ணிக்கோங்க. பீட் பண்ணி நுர பொங்குற அளவுக்கு நல்லா ஒரு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு பீட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு டம்ளர் அளவு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் பேக்கிங் சோடா, ஒரு டீஸ்பூன் அளவு பேக்கிங் பவுடர், கால் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்குங்க, கொஞ்சம் இந்த இனிப்பை தூக்கி கொடுக்கறதுக்காக. ஒரே டைரெக்ஷனில் பொறுமையாக மிக்ஸ் பண்ணுங்கள். ரொம்ப நம்ம அடித்து கலக்க வேண்டாம், பொறுமையாக நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ ஒரு அரை டம்ளர் அளவு காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்குங்க. இது நல்லா திக்காக இருக்குல்ல, மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அரை டம்ளர் பாலும் சேர்த்துட்டு பொறுமையாக ஒரே டைரெக்ஷனில் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸு சேர்த்துருக்கேன். வெண்ணிலா எசன்ஸ் இல்லைன்னா ஏலக்காயை நல்லா நைஸாக பொடி பண்ணிவிட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவு நீங்கள் இதில் சேர்த்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு டிஃபன் பாக்ஸு அல்லது பேக்கிங் ட்ரே இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். அதில் கொஞ்சமாக நெய் தடவிட்டு எல்லா இடத்துலையும் அப்ளை பண்ணிக்கோங்க. பேக்கிங் ட்ரேலின்னு கவலையே படாதீங்க, டிஃபன் பாக்ஸில் கூட நம்ம தாராளமாக செய்யலாம். கொஞ்சம் மேது கோதுமை மாவு போட்டுட்டு எல்லா இடத்துலையும் டஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. கை வச்சு மிக்ஸ் பண்ணணும் அப்படின்னா கோடு கோடாக விழுந்துடும். லைட்டாக ஷேக் பண்ணி எடுத்துக்கோங்க. எல்லா இடத்துலையும் கோதுமை மாவு ஒட்டிரும். நம்ம கலந்து வச்சுருக்கிற இந்த கேக் மிக்சரையும் இதில் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக வலிச்சு சேர்த்துக்குங்க. இது நம்மளோட பேனில் பாதி அளவு இருந்தால் போதும், ஏன்னா பொங்கி வரும். அதனால பாதி அளவு மட்டும் இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. இது ஒரு வேஸ்ட்டான வடைச்சட்டியை ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு ஸ்டாண்டு வச்சு ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். ப்ரீ ஹீட் பண்ணால் தான் நமக்கு கேக் நல்லா பேக் ஆகி வர கரெக்டாக இருக்குங்க. நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மிக்சரையும் உள்ளே வச்சுக்கலாம். வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு தடவை கீழே வச்சு தட்டிட்டு வச்சுக்கோங்க, எல்லா இடத்துலையும் அந்த மாவு சரிசமமாக வர்றதுக்காக. ஒரு மூடி போட்டு மூடிடலாம். எந்த வகையிலையும் காற்று வெளியவே போகக்கூடாது. அப்போ தான் நமக்கு சீக்கிரமாக பேக் ஆகி வரும். ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா ஓரளவு குக் ஆயிரும். இப்போ வந்து நட்ஸை வச்சு நம்ம டெக்கரேஷன் பண்ணிக்கலாம். முன்னாடியே போட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு நட்ஸ் எல்லாம் உள்ளே போயிடும். டெக்கரேஷன் மேலே வந்து நம்ம நினைக்கிற மாதிரி நிற்காது. அதனால இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். டெக்கரேஷனையும் சேர்த்துட்டு நம்ம மறுபடியும் மூடி வச்சிடலாம். மூடி கரெக்டாக இருக்கணுங்க, அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ முப்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் செக் பண்ணி பார்க்கலாம். இடையில ஒரு தடவை செக் பண்ணி பார்த்தேன், முப்பது நிமிஷத்தில் லைட்டாக வந்து கத்தியில் ஒட்டுச்சு. அதனால் திரும்ப ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுட்டு இப்போ செக் பண்ணுறோம். பாருங்கள், கத்தியில் இந்த மாதிரி ஒட்டாமல் வரணும். நம்ம எடுத்துருக்கிற பாத்திரத்தோட அளவுகள், மாவோட அளவுகளை பொறுத்து நமக்கு இது வந்து வெந்து வர்ற டைமும் மாறுபடும். இதை கம்ப்ளீட்டாக ஆற விட்டுறலாங்க. நமக்கே இதை செய்யும்போது ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும். எல்லாமே ஹெல்த்தியான இன்க்ரீடியன்ஸை வச்சு செஞ்சுருக்கோம் அப்படின்னு இதை செய்யும்போது ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்கும். நம்ம ஓரங்கள்லாம் எடுத்து விட்டுறலாம். நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் தான் செய்யணும். ஆறுறதுக்கு முன்னாடியே நம்ம எடுத்து விட்டோம் அப்படின்னா கேக்கு பிஞ்சு போயிடும். ஒரு தட்டில் மாற்றிட்டு பாருங்கள் எந்த அளவு சாஃப்டாக வந்திருக்கு அப்படின்னு. நம்ம டெக்கரேஷன்ஸ் எல்லாம் உதிர்ந்துருச்சு அப்படின்னாலும் நம்ம எடுத்து திரும்ப இது மேலே செட் பண்ணிக்கலாங்க. சாஃப்டாக சூப்பராக வந்திருக்கும். ஃபஸ்ட்டு ட்ரைலேயே உங்களுக்கு பெஸ்ட்டாக வரும். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். அப்படியே லைக் பண்ணி நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் கேக்கு வீட்டிலேயே எப்படி ஈஸியாக செய்கிறதுன்னு தெரிஞ்சுக்குவாங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.